நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலிய புலம்புவதை கேள். ஆனா
அவங்க இப்பயே இவங்க பெரிய ஸ்டார் ஆயிட்டாங்களே இவங்க பாருங்க.
காத்து மேல காத்து கீழே காத்து சைட்ல காத்து ரைட்ல வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா. தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி. சிங்கம் சிங்களா தான் வரும். கை நிறைய வெண்ணெய் தரை வெயிலிலே போக வேணாம்.
Super Singer சீசன் 4ஓட ஃபைனலிஸ்ட் நீங்க. ஸோ ஏகப்பட்ட ரசிகர்கள் அந்த சீசன்ல உங்களுக்கு.
ஆமா
பட் அதுக்கப்புறமா ஒரு 10 இயர்ஸ் மீடியால பெருசா உங்களை பார்க்க முடியல.
ஆமா.
ஸோ எங்க போனீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அந்த டைம்ல ஆக்சுவலி வீடே இல்லாம இருந்தது. இப்போ 1 crore worth villa தான் எனக்கு ப்ரைஸா கிடைச்சது. அந்த ஒரு ஏஜ்ல எனக்கு சொந்தமா வீடு கிடைச்சது பெரிய விஷயம்.
ஒரு வீடு பெரிய விஷயமா
இப்போ காலையில ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு போயிட்டு ஈவினிங் ஷோ பண்ணி அடுத்த நாளுக்கு கிளம்பி திரும்பி வந்துட்டேன்.
ஷோ பண்ணிட்டு
ஆனா அங்க இருக்கும்போதெல்லாம் இதுதான் நினப்பு, என்ன பண்றா என்ன பண்றா என்ன.
கண்டிப்பா.
மெதுவாகத்தான் மெதுவாகத்தான். ஒரு லிங்கா மூவிக்கு ட்ராக் பாடியிருந்தேன். இப்போ லேட்டஸ்டா ராயனுக்கும் உசிறு நீ.
Vikatan நியூஸ் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். இன்னைக்கு என் கூட singer soniya மற்றும் அவர்களுடைய குட்டி மகள் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் வர வணக்கம் வர வணக்கம்னு வர.
வணக்கம் டார்லிங். பாய். தமிழ்நாட்டில் Super Singer சீசன் 4ஓட ஃபைனலிஸ்ட் நீங்க. ஸோ ஏகப்பட்ட ரசிகர்கள் அந்த சீசன்ல உங்களுக்கு.
ஆமா
பட் அதுக்கப்புறமா ஒரு 10 இயர்ஸ் மீடியால பெருசா உங்களை பார்க்க முடியல.
ஆமா.
ஸோ எங்க போனீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ரெக்கார்டிங்ஸ் அப்புறம் ஈவெண்ட்ஸ் தான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். நடுவில் இவ பிறந்துச்சு, அதுல ஒரு 3 இயர்ஸ் கேப் விட்டுட்டேன்.
ஓகே,
ஸோ இவளுக்கு ஒரு 2 months இருக்கேக்க நான் திரும்பியும் என்னுடைய journey music journey start பண்ணிட்டேன்.
musical journey start.
ஆமா ஆமா
நீங்க உங்களுடைய டெபியூ ஃபிலிம் வந்து இடம் பொருள் ஏவல் தானா? அதான் முதல் படம் நீங்க பாடினதா?
ஆமா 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 ஆமா.
ஸோ யுவன் சங்கர் ராஜா இசையில.
யுவன்
ஸோ நீங்க உங்களை ஒரு singer வச்சுட்டு பாடாம எப்படி? அதுல இருந்து ஒரு ஃபியூ லைன்ஸ் குறுந்தொகை.
ஓகே. குறுந்தொகை கொண்டாடும் காதல் மைந்தா பெருந்தொகை எப்போது ஈட்டுவாய், இன்பத்து பால் கொஞ்சம் இளைய வேண்டே பொருட்பாலை எப்போது காட்டுவாய், நல்ல வேலை செய்த பின்னே சிறு தாலி செய்து கொண்டு வா. Super Singer முடிஞ்ச உடனே பாடினது.
கியூட் singer, உங்களோட வாய்ஸ் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு கியூட்டான ஒரு குட்டி பாப்பா.
ஆமா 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 ஆமா.
ஸோ ஆராத்யா சொல்லிட்டீங்க நீங்க.
ஆறு மாடு மேய்க்கும் பாடுவல்ல.
எவ்வளோ சுட்டி?
ஆறு மாறும். 1 2 3 4. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னே. டவு டட்டோ.
டாங் டட்டங். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன், கை சின்ன பால் தரே கற்கண்ட சீனி தரே, கை சின்ன பால் தரே கற்கண்ட சீனி தரே, கை நிறைய வெண்ணெய் தரே, வெயிலிலே போக வேணாம், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன்.
<laughs> ஓ! இவங்க I think பார்த்தா இவங்க பொறந்ததுல இருந்தே பாடிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவ்வளோ எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க.
ஆமா ஆமா, நானும் பாடிட்டு இருக்கிறதுனால அவளுக்கு நல்லா தெரியும்.
நீ
அப்ப பாட்டு சின்ன வயசுல கேக்குது.
கேட்கணும். பாப்பா இப்பயே பாடுறாங்களே.
யூஸ்வலா எல்லா பாட்டும் தெரியும். தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி தாய் கிழவி.
அச்சோ! நீ கிளவி. உங்கள விட ஜாஸ்தியா பாடுவாங்க போல இருக்கு வீட்ல.
குத்து பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் இருந்த எல்லாமே குத்து பாட்டு தான் வைப்பேன். அந்த மாமதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னரடி மருதம் வச்சோம் நல்ல குத்து அடி பரப்பாப்பா பரப்பாப்பா.
வண்ணக்கொடி.
மாஸ்டர் பீஸ் ஸ்டெப் இருக்குல்ல எல்லா பாட்டுக்கும், அதெல்லாம் கரெக்டா கத்துப்பா.
ஆமா. மைண்ட்ல பக்காவா இருக்கு.
பாட்டை விட இந்த டான்ஸ் தான் பயங்கரமா பண்ணுவாங்க.
டான்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆனா
அவங்க இப்பயே இவங்க பெரிய ஸ்டார் ஆயிட்டாங்களே இவங்க பாருங்க அப்படியே.
அவளே டிவில பார்த்து அந்த இதெல்லாம் அந்த காத்து மேல காத்து கீழே காத்து சைட்ல காத்து ரைட்ல வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா.
<laughs> இவங்க வரைக்கும் போயிருந்தாங்க.
ஆச்சரியமா இருந்துச்சு. சும்மா ஒரு ரீல் அந்த டான்ஸ் பண்றதுக்கு போட்டேன்.
ஆமா. அது அந்த ரீல் ஒரு பாப்புலர் ஆச்சா அது?
திடீர்னு நம்ம காத்து மேலன்னு காமிச்சா கீழே காமிக்கிறா, அதை கரெக்டா காமிக்கிறா.
இல்ல சைடுல.
உடனே நான் ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டேன். முக்கால பாடுவல, முக்காலா முக்காபுலா லைலா ஓ லைலா முக்காபுலா சொக்காமலா லைலா ஓ லைலா.
ஆ. லல லல.
எனி ஸ்டெப் ஹொய்யார ஹொய்யாரா ஹொய்யார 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 ஹொய்யாரா ஹொய்யார ஹொய்யாரா தாயார தாரா.
ம். ஓ!
கோவப்பட்டு பாக்குறது எப்படி?
ஓ!
முறைச்சு பாக்குற. ஜிகே எல்லாம் படிச்சு வச்சிருக்கா. ஆறு ஆமா, ஆறு light of Asia.
எங்க மக்களுக்கு சொல்லுங்க.
Buddha,
Yeah, father of our nation.
ah.
Gandhi,
Oh, prime minister of India.
oh!
Modi,
Moni.
<laughs> Which is our country?
Gandhi, India,
India.
India. National bird?
Coca-Cola,
Coca.
National animal?
Rajini,
கைகறி.
இப்ப ரஜினிகாந்த் எങ്ങനെ കാണിക്കണ? சூப்பர் ஸ்டார் தலைவர்
ஆ.
இങ്ങനെ சிங்கம் சிங்கிளா தான் வரும்.
Singer, Singer.
இப்படி கலக்குறீங்க நீங்க.
Thank you.
Thank என்ன வயசு ஆகுது பாப்பாவுக்கு?
2.5 வயசு.
யாரு உங்களுக்கு இதெல்லாம் ட்ரெயின் பண்றா? நீங்களா உங்க
இல்ல, நான் கொஞ்சம், ஆனா எல்லாமே ஹஸ்பண்ட் தான்.
அப்படியா?
ஆமா ஆமா. ஆருட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆரா?
அப்பா.
ஆமா. நான் அப்பப்போ ஏதாவது ஊருக்கு ஷோக்கெல்லாம் போகும்போது அவர் தான் பார்த்துப்பாரு. அப்புறம் அவருக்கு ஒர்க் இருக்கும்போது நான் தான் பார்த்துப்பேன். ஸோ அப்படி ஷிஃப்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்.
பாப்பாவை பார்த்துக்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கும்போது வந்து 2 பேரும் ஒர்க் பண்ணும்போது எப்படி மேனேஜ் பண்றீங்க 2 பேருமே?
அது எல்லாரும் கேட்குறோம். இவன் ஆக்சுவலி வந்து அம்மா அப்பா எல்லாரும் இருக்கோம் எல்லாரும். ஆனா அவங்க அவங்க கோயம்புத்தூர் இருக்காங்க. அப்பப்போ வருவாங்க. ஆனா இருந்தாலும் எங்க பிஸி டைம்ல எல்லாம் நாங்க தான் மேனேஜ் பண்றோம். இப்போ லோக்கல் ஷோஸ் எல்லாம் இருக்கும்போது இவளே தூக்கிட்டு போவேன். நாய்க்குட்டி இருக்கு, லியோ தான் பேரு. அவனும் இருக்கிறதுனால இவளுக்கு கொஞ்சம், அதனால அனிமல்ஸ் ஒண்ணுமே பயமே இல்லை.
ஓகே. அது
இந்த பெரிய யானை கிட்ட எல்லாம் போய் கையில பிடிச்சுதான் வரும்.
சும்மா போயிட்டு அவரை பத்தி சொல்லுங்க மக்களுக்கு. அவர் பேர் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஆமோத் சக்கரபாணி தான் அவர் பேரு. ஊரு வந்து வர்க்கலா, கேரளால.
வர்க்கலா. ஓகே.
அவர் ஃபர்ஸ்ட் கிளப் எஃப்எம் ஆர்ஜேயா இருந்தாரு. அதுக்கப்புறம் vijay tv channel, அப்புறம் ஜீவன் டிவி சேனல்லே சப் எடிட்டர், ரிப்போர்ட்டர், நியூஸ் ரீடரா இருந்தாரு. அதுக்கப்புறம் நிறைய சேனல்ல ஆங்கரிங் எல்லாம் பண்ணி ப்ரொடியூசர் எல்லா இதுவும் இருக்கு. இப்போ லாஸ்ட் வந்து ராஜா ராணி சீரியல்ல ஒரு போலீஸ் கேரக்டர் ஒன்று பண்ணாரு.
ஓகே. ஓகே.
இப்போ ஒரு படத்துக்கு ஒன்று வரப்போற ஒரு போபி ஜார்ஜ் தான் படத்துக்கு டைரக்டர். அப்போ அதுவும் சத்யா சார் தான் மியூசிக் பண்ண போறாரு.
ஓகே.
அப்போ அவர் அதுல ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு.
அது 2 பேருமே இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுனால இது 9 to 5 கிடையாது. ஸோ நமக்கு டைமே தெரியாது.
ஆமா ஆமா
அதே மாதிரி ஒரு இடத்துல இருக்க முடியாது போது இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் பொதுவாக வரும்போது இல்லை இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது பேரண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா ஆமா. அதான் அதான் அதான்.
நம்ம ஃபேஸே வேறு. நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் சிங்கிளாக இருந்து நீங்கள் போயிட்டு வந்தது பிரச்சனை இல்லை.
ம்.
பட் கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை வந்ததுக்கப்புறமா அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா?
அதுதான் அதுதான். ஆமா.
ஸோ இந்த 2.5 இயர்ஸ் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணால் கூட பேபி ரொம்ப ஸ்மால். ஸோ மதர் ஃபீட் அன்டைமில் எழுந்துப்பாங்க, தூக்கம் இருக்காது. ஸோ அது எப்படி மேனேஜ்?
எனக்கு அது ரொம்ப இதா இருந்தது. நான் சொன்னேன்ல, இவளுக்கு 2 மந்த்ஸ் ஆகேக்க ஊர்ல ஒரு சேனல்ல ஒரு பெரிய ஒரு ஷூட் இருந்துச்சு. இப்ப நான் யோசிச்சேன், நான் வேற இது சி செக்ஷன் தான் முடிச்சது. அப்போ அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க நான் ரெஸ்ட் எடுத்து தான் எல்லாமே பண்ணணும்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு அந்த ஒரு இது இல்லை. நான் வந்து அப்ப இவரும் ஹஸ்பண்டும் ஆமோதும் சொன்னாரு, பரவாயில்ல நம்ம கார்ல போயிடலாம், போயிட்டு வந்துடலாம். அப்போ நான் வந்து ஸ்டேஜ்ல பாடிட்டு வந்து வந்து அவளுக்கு ஃபீடிங் எல்லாம் பண்ணிட்டு திரும்பி போயிடும். டயரிங் இருக்கும், பயங்கரமா டயர்டா இருக்கும். அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு இந்த ப்ரீத்திங் இஷ்யூஸும் கொஞ்சம் இருந்தது.
ம் ம் ம்.
அந்த ப்ரீத்திங் கிடைக்கிறதுக்கும் பாடும்போதெல்லாம். யூஸ்வலா எனக்கு ஆக்சுவலி நல்லா ப்ரீத்திங் பவர், நல்லா ஸ்டேஜில் அந்த பெரிய பெரிய பாட்டெல்லாம் எடுத்து பாடுற ஒரு ஆளு. அப்போ அது கொஞ்ச நாளா அது மட்டும் மேனேஜ் பண்ணேன். அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி கொஞ்சம் அந்த ஒரு ரூட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு மட்டும் இந்த நைட் ஆல்ரெடி நைட்டு தூங்காம நம்ம ஷோஸ் பண்ணி நல்ல பழக்கம் இருக்கிறதுனால இந்த இது ஒரு அந்த தூக்கத்துல பிரச்சனை இல்லை.
அதான். ஆனா அவங்க எப்போ தூங்குறாங்களோ அப்பதான் நம்மளால தூங்க முடியும். அது வேற இருக்கும்ல.
அப்ப ஆமா ஆமா அப்படிதான். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க அவங்க தூங்கும்போது நம்ம கூட தூங்கணும்னு சொல்லுவோம். அப்ப நான் அப்படியே அந்த ஒரு எனக்கு தூக்கம் முக்கியம் தான்.
ரொம்ப முக்கியம் இல்லையா?
நல்லா சாப்பிட்டு தூக்குறது தான் ரொம்ப பிடிக்கும்.
பட் இந்த 2 வருஷம் அப்படி இருந்திருக்காது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு எப்படி இருக்கும் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணும்போது? மைண்ட்ல வந்துகிட்டே இருக்குமா?
நான் இல்ல, இந்த லோக்கல் ப்ரோக்ராம் எல்லாம் பரவாயில்ல, இவள கூட இருந்ததுனால பரவாயில்ல.
இல்ல
ஃபர்ஸ்ட் நான் பஹர்ல ஒரு ஷோ, இவ பிறந்த பிறகு இவளுக்கு 8 months இருந்துச்சு அந்த டைம்ல. ஸோ அந்த ப்ரோக்ராம் வந்திருக்கு, எனக்கு மிஸ் பண்ணவும் முடியல, எப்படியாச்சும் போலாமான்னு கேட்டப்ப அவரு சொன்னாரு, போங்க பரவாயில்ல. ஆனா ஒன் டேல நான் திருப்பி வந்துட்டேன். இப்ப இன்னைக்கு ஷோன்னா அன்னைக்கு காலையில ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு போயிட்டு ஈவினிங் ஷோ பண்ணி அடுத்த நாளுக்கு கிளம்பி திரும்பி வந்துட்டேன்.
ஷோ பண்ணிட்டு
வந்த உடனே ஆனா அங்க இருக்கும்போதெல்லாம் இதுதான் நினைப்பு, என்ன பண்றா என்ன பண்றா எனக்கு என்ன.
கண்டிப்பா.
அப்புறம் இவர் எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டாரு, நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ நல்லாதான் இருக்கா, ரொம்ப எல்லாம் பார்க்காத அப்படி கொஞ்சம் கடைசியா திட்டினாரு. அதனால ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் போக போக இப்ப எல்லாம் லாஸ்ட் இப்போ யூகே எல்லாம் போயிட்டு வந்தோம். அதில் 2 weeks
ஓ! பாப்பா வீட்டு 2 வீக்ஸ் போயிட்டு வந்தீங்க நீங்க.
அப்படியே இருந்தேன் நான். அப்புறம் அங்க போனா எனக்கு அங்க வேற ஒரு அட்மாஸ்பியர்ல அந்த ப்ரோக்ராமோட ரிஹர்சல் ஆர்கனைசர்ஸ் அவங்கள மீட் பண்ணுவோம்.
ஆமா. ரிஹர்சல்ஸ் ஆமா, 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 ஆமா.
அப்புறம் ஃபுல்லா அந்த ஃபோக்கஸ்ல இருப்பேன். ஸோ நான் வந்து பாடுற டைம் ஆனாலும் கூட அப்படி இந்த டூ மச்சா திங்க் பண்ண மாட்டேன்.
ஓகே.
எனக்கு பாட்டு தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன்.
Marriage love marriage, arrange மேரேஜா உங்களுது?
இல்லை இல்லை, அது எல்லாரும் கேட்பாங்க. சேம் ப்ரொஃபஷன் ஆனதுனால நாங்கள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்கோம். இல்லை, அரேஞ்ச்டு மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் தான். ஆமாம்,
ஓ! பட் ஆனா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி உங்களுக்கு ஒரு 2 பேருக்குள்ளயுமே இருக்குது?
அது தெரியல. அவங்களும் அவரும் மீடியா ப்ரொஃபஷனல் வேணும்னு, அப்போ நானும் என்னுடைய ப்ரொஃபைல் அப்படிதான் இருந்தது. ரெண்டு பேரும் மீடியானா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அந்த மாதிரி. இப்போ நம்ம லேட் நைட்டெல்லாம் வரும்போதும் எனக்கும் வேற நைட்டெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் போயிருக்கேன். அப்போ எல்லாம் வெளியூர் இருந்தெல்லாம் கால் வரும்போது நைட்டெல்லாம் வரும். ஆனால் நார்மலான ஒரு இது இது இந்த இதை பற்றி எதுவும் தெரியாதவங்களுக்கு அந்த ஒரு நம்ம பேசுகிற விதம், அந்த ஃபோன் வருதும் அதெல்லாம் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்கும்.
வேற ப்ரொஃபஷனலா இருக்க ஒரு ஹஸ்பண்டா இருந்தா.
அது நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் தான். கெரியர் லைஃபுக்கு நமக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிற ஒருத்தர் தான் வேணும்.
நைஸ்.
அப்போதான்.
அவரு வந்ததுக்கு அப்புறம் லைஃப்ல என்னென்ன சேஞ்சஸ் நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க? ஆஃப்டர் இவங்க வந்ததுக்கு அப்புறமா உங்க லைஃப் எப்படி மாறி இருக்கு?
ஆஃப்டர் நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஃப்ரீயா அப்படியே சுத்திட்டு எல்லா இடத்துலயும். ஸோ நான் ஒரு பாய் மாதிரி தான் இருந்தது. போயிட்டு வரும்போது அம்மா அப்பா எல்லாமே ரெடி பண்ணி வைப்பாங்க, கூட்டிட்டு போவாங்க கார்ல பின்னாடி சீட்ல அப்படி ராஜா ராணி மாதிரி அப்படி உட்காந்துடுவேன். அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி அதே மாதிரி இருக்குமான்னெல்லாம் நான் டவுட்டா இருந்தது. நான் உங்க வீட்டுல இதா இருக்கணும் அந்த மாதிரி எல்லாம். அதுவும் இல்லை, எதுவும் இப்ப கூட ராணி மாதிரி தான் இருந்தது. நான் எதுவும் பண்ண மாட்டேன், அவரு தான் எல்லாமே பண்ணுவாரு.
<laughs>
வீட்டா இருந்தா கூட அந்த ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் எல்லாமே, அந்த கிளீனிங், அப்புறம் கிச்சன்ல இருக்கிறது. நான் அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கிறதா நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. அப்புறம் பாப்பா இவ ஆறு வந்த பிறகும் அந்த ஸ்டார்டிங்ல அந்த அந்த ஒரு கொஞ்சம் குட்டியா இருக்கிற டைம்ல கொஞ்சம் நான் ஸ்ட்ரகிள் பண்ணேன்.
ஃபியூ மந்த்ஸ் ஆ.
அது மட்டும்தான். அவ கொஞ்சம் புரியற இது வந்தப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் ஆனா நான் எங்கேயாச்சும் ட்ரிப் எல்லாம் போயிட்டு வரும்போது கொஞ்சம் அடம் பிடிப்பான், அம்மா எடுக்கணும் அம்மா எடுக்கணும் அந்த ஒரு இதுல மட்டும்தான் எனக்கு. ஆனா தூக்கி வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம் கையில.
அப்ப அதுல இவர் திட்டுவாரு எனக்கு, நீ வந்து அப்படி எப்பவும் இது எடுத்துட்டு பண்ணக்கூடாது, கொஞ்சம் நிக்க இது பண்ணணும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வளர்ந்த பிறகு இத மாதிரி எடுக்கிறதும் அதெல்லாம் நமக்கு பண்ண முடியாது.
இதெல்லாம் நடக்காது. பண்ண முடியாது.
ஸோ வந்து குட்டியா இருக்க நமக்கு எவ்வளோ அவங்களோட இருக்க முடியுமோ அதை அப்படியே யூட்டிலைஸ் பண்ணணும். அதுக்கு தான்.
இதுக்கு முன்னாடி உங்களுடைய பூர்வீகம் கேரளா தான் இல்லையா?
ஆமாம்.
அங்கதான் நீங்க ஃபுல்லா வளர்ந்தது எல்லாமே.
ஆமாம்.
கோவிட் அப்பதான் ஷிஃப்ட் ஆனீங்க? கோவிட் அப்புறமா ஷிஃப்ட் ஆனீங்களா? அதுக்கு
இல்ல, நான் 2013ல தான் சென்னைக்கு வந்தேன். 2013-14ல தான் Super Singer. Super Singerல நிறைய செலிபிரிட்டிஸ் முன்னாடி பாட முடிஞ்சது. அதுல இது ரஹ்மான் சார் முன்னாடி, வைரமுத்து சார், அதில் இப்போ சொன்னப்போ தான் ஞாபகம் வந்துச்சு எல்லாமே.
அண்ட் spb சார், ஜானகி அம்மா எல்லாமே, ஆஷா போஸ்லே.
ஆமா, ஜானகி அம்மா, ஆஷா போஸ்லே மேம், எம்எஸ்பி சார், LR Eswari அம்மா, சுஷீலா அம்மா, இவங்க எல்லாரும் எங்க செட்டுக்கு வந்தோம்.
எனக்கு பர்டிகுலரா இப்ப ஜானகி அம்மா சொல்லும்போது நிறைய பேர் மெய் மறந்து கேட்டது அவங்களுடைய குரலை நீங்க பாடுற பாடல்கள்லாம்.
ஆமா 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 ஆமா.
நாதம் என் கீதமே ஆகட்டும், அழகு மலராட.
அதான்
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா அந்த அந்த பாட்டு நீங்க ஓகே உங்களுக்கு அழகு மலராட பாடுறதுக்கு?
அதான் அதான். ஒரு நான் பல்லவி மட்டும் பாடுறேன்.
யா,
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலிய புலம்புவதை கேள், விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை, குளிர் வாடி கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகலிரவு பல கனவு இரு விழியில் வரும் பொழுது, அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலிய புலம்புவதை கேள். ஆக்சுவலி அந்த எபிசோட்ல இவங்க ஏதோ ஹெல்த் கால் ஏதோ வலி, அப்ப அன்னைக்கு வர முடியாது அந்த மாதிரி ஒரு நியூஸும் கேட்டது. இப்ப ரொம்ப வருத்தம், ஐயோ வரமாட்டாங்களா, அவங்கள பார்க்கணும், எப்படியும் பார்க்கணும் அந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தா அவங்க வந்தாங்க. அது ஒரு பாடி முடிச்ச உடனே எந்திரிச்சு ஓடி வந்து கட்டி பிடிச்சதையோ அங்க கண்ணுல அப்படியே நிக்குது. ஃபுல் ஆடியன்ஸ், இந்த கோ கண்டஸ்டன்ஸ், அப்புறம் ஜட்ஜஸ் எல்லாரும் ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்த ஒரு பாட்டு. ஸோ அது லைஃப்ல என்னோட மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அது.
மறக்கவே முடியாது இல்லையா?
அப்போ சென்னையில வரணும், தமிழ் இண்டஸ்ட்ரியில எனக்கு ஒரு இடம் வேணும், அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் தெரியணும், எல்லாரும் நேசிக்கிற மாதிரி ஒரு singer ஆகணும் தான் ஆசை இருந்தது. அப்போதான் ஜெயா டிவியில spb சாரோட என்னோட பாட்டு பாடுங்கள் ஒரு அதுல குவார்டர் ஃபைனல் வரைக்கும் வந்தோம்.
இன்னும் ஓகே,
திரும்பியும் போய் அங்கே நான் கேரளால ஒரு ரியாலிட்டி ஷோல நான் வின்னராக இருந்தது, ஸ்டார் சிங்கர்ல, அது 2008ல.
ஸ்டார் சிங்கர்ல
அதுக்கப்புறம் தான் இந்த ஜெயா டிவி வந்தது. திருப்பி எல்லாரும் வந்து Super Singer அப்ளை பண்ணுங்க அப்ளை பண்ணுங்க, வீட்டில் பயங்கரமா பிடிக்கும் Super Singer, நல்லா ரசிச்சுட்டு இருந்த எல்லாரும். அது மூலமா தான் நான் எவ்வளோ நான் ஒரு 20 கண்ட்ரிஸ் போயிட்டேன். அப்புறம் அதுவும் ஆமா ஆமா, நான் மல்டிபிள் டைம்ஸ் போயிருக்கேன்.
உங்களோட டிராவல் கூட சொல்லுவாங்களாமே உங்க கேங்ல.
இப்போ ஸ்ரீலங்கானா ஒரு 29 டைம்ஸ் போயிருக்கேன்.
அப்பா!
அப்புறம் கனடா ஒரு 15 டைம்ஸ் போயிருக்கேன். யூகே ஒரு 16 வாட்டி போயிருக்கேன்.
ஸ்டார் சிங்கர் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? Because நீங்க சொன்ன மாரி அந்த வீடுன்னு வரும்போது, ஸோ அங்க ஒரு 1 crore வொர்த்தான ஒரு வீடு.
ஆமாம்.
அந்த வீட்டோட உங்களுக்கு இருந்த மெமரீஸ் அத பத்தி சொல்லுங்க. நம்ம மக்களுக்கு.
ஸ்டார் சிங்கர் இதே மாதிரி நான் சின்ன வயசுலேயும் பாடிட்டு இருக்கேன். ஒரு பெரிய சிங்கர் ஆகணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை இருந்தது. அப்பதான் ஒரு 3 ரியாலிட்டி ஷோ ஆல்ரெடி மலையாளத்தில் வின் பண்ணோம். Super Singer மாதிரியே ஸ்டார் சிங்கர். அதில் நான் வின் பண்ண டைமில் 2 வின்னர்ஸ் அந்த மாதிரி மேல் சிங்கரும் ஃபீமேல் சிங்கரும். இப்போ 1 crore worth villa தான் எனக்கு ப்ரைஸாக கிடச்சிது. அப்போ ஃப்ளாட் இங்கே கொச்சினில் ஃப்ளாட் கிடச்சிது. எனக்கு 18 years old, 18 19 years ஆயிடுச்சு. அப்போ அந்த டைமில் எல்லாரும் வந்து வருஷமாக வேலையெல்லாம் பார்த்து அவங்க கஷ்டப்பட்டு வீடு வைப்பாங்க. ஸோ இது நான் 1 இயரில் ஆனால் அதுக்கான ஸ்ட்ரகிளும் இருந்துச்சு. நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ ஒவ்வொரு ரவுண்டுக்கும் எல்லாத்துக்கும்.
ஆமாமாமா. 19 இயர்ஸா நீங்க வின் பண்ணும்போது அது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்போ அந்த ஒரு ஏஜில் எனக்கு சொந்தமாக வீடு கிடைச்சது பெரிய விஷயம்.
ஒரு வீடு. நிச்சயமா.
அப்போ அந்த டைம்ல ஆக்சுவலி வீடே இல்லாமல் இருந்தது. அப்போ அந்த அது இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது.
அப்போ ரொம்ப ஸ்பெஷல் இல்ல. வீட்டுக்கே அது ரொம்ப பெரிய ஸ்பெஷலா இருந்திருக்கும் இல்லையா? ஆமா. ஃபேமிலி சிச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரகிள் இருந்தனால தான் நான் பாடுறதுக்கே ஸ்டேஜ் ஷோஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
ஸோ அதுதான் மெயின் காரணமா இருந்துச்சா? நீங்க வந்து ஸ்டேஜ் பெர்ஃபார்ம்
இல்ல இல்ல, அப்படி ஸ்ட்ரகிள்காக ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கல. சின்ன வயசுல எல்லாம் நிறைய அந்த யூத் ஃபெஸ்டிவல் ஸ்கூல்ல எல்லாத்துக்கும் நான் தான் வின் பண்ணுவேன். அந்த லைட் மியூசிக், கர்நாடிக் அதுக்கெல்லாம்.
ஸ்கூல் டேஸ்ல இருந்து சொல்றீங்க. ஆ.
அதுக்கு அப்படி போனப்போ 6th standard படிக்கும்போது ஒரு ஆலப்பி, வாய்ஸ் ஆஃப் ஆலப்பின்னு ஒரு ரியாலிட்டி ஷோ. ஆலப்பியில் இருக்கிற எல்லா சிங்கர்ஸும் அதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. சின்ன வயசுல பெரிய வயசுல எல்லாரும் இருந்தது. நான் ஃபினாலே வரைக்கும் வந்துட்டு நான் தான் வின் பண்ணேன் அதில். அப்போ அதில் வின் பண்ணப்போ ஒரு லோக்கல் ஒரு மியூசிக் ட்ரூப் அவங்க என்ன வந்து மெயின் சிங்கராக வச்சுட்டு சில்வர் ஸ்டார் தான் அந்த மியூசிக் ட்ரூப்போட பேர். அதில் நான் சிங்கராக இருந்தது. அப்படி நான் அதில் போக ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி வந்தப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆயிடுச்சு.
யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஓகே.
கண்டினியூஸாக ஷோஸுக்கு போவேன். எவ்ரிடே ஈவெண்ட் இருக்கும்.
ரஹ்மான் சாருக்கு நெறைய பேக்கிங் வோக்கல்ஸ் பாடியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோச்சடையான், லிங்காலாம் சொன்னீங்கல்ல.
இதுக்கு முன்னாடி நான் அஞ்சான் படத்துக்கு காதல் ஆசை அந்த பாட்டு ஆக்சுவலி பாடியிருந்தேன்.
ஆசை யாரு?
ஆனால் சுச்சுவேஷனுக்காக அந்த பாட்டு கொஞ்சம் ஃபீமேல் வெர்ஷன் மாத்திட்டோம், சாரே பாடிட்டோம்.
ஃபுல்லாவே அவரே பாடி அதான்.
ஆமா ஆமா ஆமா. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு வாய்ப்பு. கோச்சடையன் மூவிக்கு ஆர்ஆர் பாடியிருந்தேன் ரஹ்மான் சாருக்கு.
ஓ!
அந்த சீன்ல எல்லாம் என்னுடைய வாய்ஸ் எல்லாம் வரும். அந்த மெதுவாகத்தான் மெதுவாகத்தான் அதோட ஹம்மிங்கே இருந்துச்சு.
ஏதாவது ஆஹா! ஆஹா! ஆஹா!
ஆ அப்படி வரும். அதுக்கப்புறம் லிங்கா மூவிக்கு ட்ராக் பாடியிருந்தேன். சி சத்யா சாருக்கு வந்து ஒத்த சிரிப்பு படத்துக்கு பார்த்திபன் சாரோட இப்போ லேட்டஸ்டாக ராயனுக்கும் கன்னடால பேக்கிங் அந்த உசிறு நீ அந்த அதோட கன்னட வெர்ஷனுக்கு பேக்கிங் பாடியிருந்தேன்.
Parthiban sir.
Thank you thank you.
Thank you.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.